அகத்தினில் ஒளியேற்ற இந்த இகத்தினில் வெளியானீர் ஜகமெங்கும் ஜொலித்தோங்க ஜெகஜோதியாய் பிறந்தீர். அகத்தினில் ஒளியேற்ற சர்க்குண நபியின் ஷரீஅத்திலே ஷாஃபி இமாம் அவர் மதுஹபிலே சர்க்குண நபியின் ஷரீஅத்திலே ஷாஃபி இமாம் அவர் மதுஹபிலே நற்குணம் நிறைந்த ஹம்பலி மதுஹபில் நடுநிலை பேணுவீர்களே. கௌதே எம் சமதானி நற்குணம் நிறைந்த ஹம்பலி மதுஹபில் நடுநிலை பேணுவீர்களே. கௌதே எம் சமதானி அகத்தினில் ஒளியேற்ற பனிவாய் பன்னிரண்டு ரக்காத்தாக ஃபாத்திஹா இஹ்லாஸ் உடன் ஓதி பணிவாய் பன்னிரண்டு ரக்அத்தாக ஃபாத்திஹா இஹ்லாஸ் உடன் ஓதி யா கௌஸ் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அதபாய் அழைப்போமே. கௌதே எம் சமதானி யா கௌஸ் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அதபாய் அழைப்போமே. கௌதே எம் சமதானி அகத்தினில் ஒளியேற்ற எக்குறை இல்லாத உம் பெயரை எத்துணை அல்லாமல் மன ஓர்மையில் எக்குறை இல்லாத உம் பெயரை எத்துணை அல்லாமல் மன ஓர்மையில் ஆயிரம் முறைகள் கூறி அழைத்தால் எம்மிடம் விரைவீரே. கௌதே எம் சமதானி ஆயிரம் முறைகள் கூறி அழைத்தால் எம்மிடம் விரைவீரே. கௌதே எம் சமதானி அகத்தினில் ஒளியேற்ற நீடித்த தங்கள் தரீகாவினை பற்றி பிடித்தோர் யாவர்க்குமே நீடித்த தங்கள் தரீகாவினை பற்றி பிடித்தோர் யாவர்க்குமே நிரந்தரம் உண்டு உம் கரமே பொற்கரம் தருவீரே.
கௌதே எம் சமதானி நிரந்தரம் உண்டு உம் கரமே போர்க்கரம் தருவீரே. கௌதே எம் சமதானி அகத்தினில் ஒளியேற்ற எம்மவர் உள்ளத்தில் இருள் அகற்றி எங்களின் இல்லத்தில் ஒளியேற்றி எம்மவர் உள்ளத்தில் இருள் அகற்றி எங்களின் இல்லத்தில் ஒளியேற்றி சஞ்சலம் தீர்த்து சத்திய பாதையில் தஞ்சமே தாருங்கள். கௌதே எம் சமதானி சஞ்சலம் தீர்த்து சத்திய பாதையில் தஞ்சமே தாருங்கள். கௌதே எம் சமதானி அகத்தினில் ஒளியேற்ற இந்த இகத்தினில் வெளியானீர் ஜகமெங்கும் ஜொலி தோங்க ஜெகஜோதியாய் பிறந்தீர் அகத்தினில் ஒளியேற்ற.